வணக்கம், welcome to Tamil health and beauty tips. இந்த வீடியோவில் முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் நீங்க நம்ம கொத்தமல்லி இலையை பயன்படுத்த போகிறோம். கொத்தமல்லி இலை நம்ம எல்லார் வீடுகள்லையும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதை எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். முதல் tips, கொத்தமல்லி இலையை அரைச்சி அதோட விழுது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் கற்றாழை ஜெல் கலந்து உங்கள் முகத்துக்கு அப்ளை பண்ணிட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. இந்த ஃபேஸ் பேக் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை மறைத்து ஒரு இளமையான தோற்றத்தை பெற உதவியாக இருக்கும். அடுத்த டிப், கொத்தமல்லி இலை சாரோட எலுமிச்சை சாறு சம அளவு கலந்து அதை உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணிட்டு காஞ்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. இது முகத்தில் இருக்கக்கூடிய முகப்பருக்கள், இறந்த செல்கள் எல்லாம் நீங்குவதற்கு உதவியாக இருக்கும். அடுத்த டிப், கொத்தமல்லி இலைய அரைச்சு அதிலிருந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் காய்ச்சாத பால், ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன், ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு எல்லாத்தையும் கலந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா நார்மல் தண்ணியால் வாஷ் பண்ணிருங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வாரத்துக்கு 2 முறை பயன்படுத்தலாம். இதை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திட்டு வரும்போது முகம் நல்லா பிரகாசமாக மாறும். அடுத்த டிப், கொத்தமல்லி இலைய அரைச்சு அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட புழுங்கல் அரிசி சாதம் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கெட்டியான தயிர் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு காஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா முகம் நல்லா பளபளப்போடு இருக்கும். அடுத்த டிப், கொத்தமல்லி இலையோட பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், சுத்தமான சந்தன பவுடர் ஒரு ஸ்பூன், ஓட்ஸ் ஒரு ஸ்பூன் எல்லாத்தையும் கலந்து ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணி அதை உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கொத்தமல்லி இலை நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய தசைகளுக்கு ஊட்டமளித்து முகத்தின் தோற்றத்தை நல்லா மேம்படுத்தும். நம்ம முகத்தை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறதுக்கு யூஸாக இருக்கும். முகப்பருக்கள் அதிகமாக இருக்கிறவங்க இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கிளியரான சருமத்தையும் பெற முடியும். இந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.